ஜனாதிபதிகளுக்கு தேவையில்லாத செலவுகளை குறைக்கிற என்ற சட்டம் மூலம் அரசாங்கம் கொண்டு வந்தது மக்கள் நலன் சார்ந்த விடயமாக நான் பார்க்கின்றேன். அரசாங்கம் கொண்டு வந்த சட்டமூலத்தை ஆதரித்து அந்த ஜனாதிபதிகளுக்கான அந்த சலுகைகளை இல்லாமல் செய்யறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சியும் ஆதரவு என்ற செய்தியை சொல்லியிருக்க வேண்டும் என்றது என்னுடைய நிலப்பாடு. நான் அந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்ற உறுதிப்பாடுடன் தான் நான் பாராளுமன்ற வளாகத்துக்கு வந்திருந்தேன். பாராளுமன்ற குழு அன்று காலை முடிவெடுத்ததாக, அதாவது இந்த சட்டத்துக்கு நாங்கள் ஆதரவாக வாக்களிக்க போவதில்லை, எதிராகவும் வாக்களிக்க போவதில்லை என்று பாராளுமன்ற குழுவுடைய கொரோடா அவர்கள் சொல்லியிருந்தார். இருந்த போதிலும் பாராளுமன்ற குழு கூடியதாக அப்படி இது ஒரு செய்தி வரவும் இல்லை. இது சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப் போவதாக கூட தெரியாது. வாக்களிக்கிறதுக்கு வந்த எனக்கும் வாக்களிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படவில்லை. இந்த விடயம் தொடர்பாக எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் அவர்கள் நிச்சயமாக ஊடகங்களுக்கு பதில் கருத்து வெளியிட வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையிலே நான் இந்த இடத்திலே எங்களுக்கு வாக்களித்த மக்களிடம் அந்த பிழையான தீர்மானத்தை பற்றி நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன் இந்த வரப்பிரசாதத்தை எதிர்த்து இவர்கள் வாக்களிக்கவில்லை என்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியிலேயும் அதே நேரம் சாதாரண பொதுமக்கள் மத்தியிலேயும் எழுந்திருக்கின்றது. இந்த தமிழர் தரப்புகள் இவர்கள் மீது ஏன் அக்கறை செலுத்துகின்றார்கள், ஏன் அவர்களை காப்பாற்ற முயற்சிக்கிறார்களா என்ற சந்தேகம் தான் எங்களுக்கு எழுந்திருக்கின்றது. அவர்களின் வரப்பிரசாதங்களை நாங்கள் அதிகளவான நிதிகள் இந்த ஜனாதிபதிகளுக்காகத்தான் வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்படுகின்றது. அதை நாங்கள் மக்கள் தேவைக்காக மாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. இது உண்மையிலே ஒரு முக்கியமான ஒரு சட்டம் மூலம் இவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் வாக்களித்திருக்கலாம் என்பதுதான் எனது கருத்து. அதை தவறியது அவர்களது இன்று அவர்கள் மக்களுக்கு பதிலளிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றனர்.